புதுச்சேரி விடுதலை நாளை முன்னிட்டு வில்லியனூர் மற்றும் மண்ணாடிப்பட்டு ஆகிய கொம்யூன் பஞ்சாயத்துகளில் தேசிய கொடியேற்றி பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தின் விடுதலை நாளாக நவம்பர் ஒன்றாம் தேதி அறிவிக்கப்பட்டு, இதனை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, யானம் ஆகிய பிராந்திய பகுதிகளில் அரசு அலுவலகங்கள் மற்றும் முக்கிய பகுதிகளில் தேசிய கொடியேற்றி வருடம்தோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் உதவி பொறியாளர் சத்யநாராயணன், இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார் மற்றும் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் முன்னிலையில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஆணையர் எழில்ராஜன் தலைமையில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர்கள் பாஸ்கர் மற்றும் மனோகர் முன்னிலையில் ஆணையர் எழில்ராஜன் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளை கௌரவிக்கப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.